பாலாசாகேப் என்பவர் தாசகனு எழுதிய பக்த லீலாமிர்தம் என்ற நூலின் முத்துக்களை சாயி ரத்னாவளி என போற்றினர். அன்றாடம் படிக்க வேண்டிய இந்த பகுதி நம் ரத்தம் சதை போன்று மாறுவதைக் காணலாம். குருராயா, உலகியலின் உள்ளே பயணம். பசிக்காக ஆண்கள் பெண்கள் நாள் முழுவதும் உழைக்க வேண்டியிருக்கிறது என்றார் பக்தர். குருராயர் பதிலளித்தார். நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? நான் சொல்லும் அமுதத்தின் இன்றியமையாமை பற்றி சிந்தித்துப் பாருங்கள். நீங்கள் நிச்சயம் சுதந்திரமாக இருப்பீர்கள். குருராயரின் ஞான வார்த்தைகளை நான் உள்வாங்கினேன். நான் கோர்த்த முத்துக்களை பக்தர்களே கழுத்தில் அணியுங்கள். கடவுள் இருக்கிறார். இதை உண்மை என்று நம்புங்கள். கடவுள் இல்லை என்பது பொய் என்று தெரிந்து கொள்ளுங்கள். கடவுளை விட யாரும் பெரியவர் இல்லை. அவர் விருப்பம் இல்லாமல் ஒரு இலையும் அசையாது. அவர் படைக்கிறார், அவர் பாதுகாக்கிறார், அவரே எழுப்புகிறார். மரணம் இருக்கும் இடத்திற்கும் கூட அவரே அழைத்துச் செல்கிறார். பொறுமையாக இருங்கள். கடவுளின் விருப்பத்தில் திருப்தி அடையுங்கள். கடவுளின் நாடகம் புரிந்து கொள்ள முடியாதது. தர்க்கத்தின் வேகம் அங்கே எடுபடாது. கடவுளின் புரிந்து கொள்ள முடியாத சம்பவங்கள் பக்தனுக்கே புரியும். கடவுளுக்கு மட்டுமே. அஞ்சு நீதியை விட்டுவிடாமல் நல்லொழுக்கம் மனசாட்சியின் சக்தியின் மையமாக இரு. தொடர்ந்து விழித்திரு. எப்பொழுதும் உனது கடமைகளை செய். செய்பவன் என்ற மாயையை எப்பொழுதும் வைத்திருக்காதே. கடவுள் செய்பவர் என்று எப்போதும் நம்பி பலன்களை கடவுளுக்கு வழங்கு. அப்போது இந்த செயல் உங்களை பிணைக்காது. ஆபத்து உங்களை தடுக்காது. முன் ஜன்ம தொடர்பு மட்டும் இந்த வாழ்வில் இன்பத்தை அனுபவிக்க காரணமாக இருக்கிறது. ஆனால் அதுவும் நசிந்து போகும். கடவுள் முழு குடியிருப்பிலும் நிறைந்துள்ளார். ஆனால் அவர் மறைந்துள்ளார். அவரை பார்க்க முடியாததால் அவர் இல்லை என நினைத்து ஆணவமாக நடக்காமல் அனைவரிடமும் இணக்கமாக இருந்து வாழுங்கள். அவதூறு செய்யாதீர்கள். ஒப்பிடாதீர்கள். எதை கேட்டாலும் அமைதியாக கேளுங்கள். மற்றவர்கள் பேசுவதைக் கண்டு பயப்படாதீர்கள். அவர்களின் வார்த்தைகள் உங்கள் உடலை துளைக்காது. உங்கள் கடமையை கவனத்துடன் செய்யுங்கள். மற்றவர் விஷயத்தில் கவனம் செலுத்தாதீர்கள். விதைப்பவன் தனக்கான பலனை அறுப்பான். மற்றவர் ஏன் கவலையுடன் துன்பப்பட வேண்டும்? செயல் துறையில் உடல் சிதைகிறது. எனவே ஓய்வு நேரத்தில் ஒருபோதும் வேலையை வைத்துக் கொள்ள வேண்டாம். கடவுளின் பெயரை எப்போதும் நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். எப்போதும் படிக்கிற புனித நூல்களை அறிந்து கொள்ளுங்கள். உணவு அல்லது மகிழ்ச்சியான பயணங்களை விட்டுவிடாதீர்கள். ஆனால் எப்போதும் கடவுளில் நிலை நிலைத்திருங்கள். இதை தவறாமல் படித்து நடைமுறைக்கு கொண்டு வருவோர் கடவுளின் அருளுக்கு பாத்திரமாவார்கள். சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய்.